யாருக்கும் தெரியாது. கல்யாணம் எதுக்கு பண்ணுறீங்க? தெரியாது. ஏதோ உடல் சுகம் வேண்டும் கல்யாணம். அப்படி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ் சமுதாயத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எதற்காக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று யாருக்கும் தெரியாது. சாமி உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, சித்தர்கள் சொல்கிறாங்க சொல்கிறேன். இப்போ ஒரு கோழி குஞ்சு பொறிக்குது, ஒரு கோழி குஞ்சு பொறிக்குது, அவையை வச்சு குஞ்சு பொறிக்குது. பொறிச்ச உடனே கோழி முட்டையிலேருந்து வந்தோன்னே ஓடும், நடக்கும், கண்ணு தெறிக்கும், எல்லாம் தெரியும் கோழிக்கு. கோழிக்கு சின்ன கோழி குஞ்சு இவ்வளோ தான் இருக்கும். அது என்ன செய்யும்? ஓடும், வடையாறும், ஆன் அம்மா கத்தும் கத்தணும் குடுன்னு குடு அம்மா மேலே உள்ளே பூந்துக்கும். ஒரு ஆட்டுக்குட்டி, ஆடு குட்டி போட்டோன்னே என்ன ஆகும்? கடகடன் ஓடும், பார்க்கும், தூக்கணும், பால் குடிக்கும். அதே மாதிரி ஒரு மாடு என்ன வேணுமா செய்யும், அது பிறந்த அடுத்த நொடி நடக்கும், எல்லாம் செஞ்சிடும். ஆனால் மனிதனாகப்பட்டவன் இது செய்ய முடியாது. இதை இவனை பார்த்து கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு பொறுப்பு வேண்டும். அதுக்கு தான் ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த பொண்ணுக்கும் ஆணுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தையை இருவரும் கண்கண்டா பார்த்துக்கணும். அதுக்கு தான் திருமண பந்தம்னு பந்தம்னு உண்டு பண்ணான். நல்லா புரிஞ்சுங்க, திருமண பந்தம். ஒரு குழந்தை பிறந்தோன்னே நடக்குமா? நடக்காது. ஒரு குழந்தை பிறந்தோடனே பேசுமா? பேசாது. ஒரு குழந்தை பிறந்தோடனே கேட்குமா? கேட்காது. ஆனால் கோழி பிறந்தோடனே சாப்பிடும், எது வேணாலும் சாப்பிடும், அவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் சாப்பிட்ரும். ஆனால் இந்த மனித பிறவியாக எடுக்கும் பொழுது ஒரு பத்து பன்னெண்டு மாதம் ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கணும், ஒருவரை சார்ந்திருக்க வேண்டும். மனித பிறவி பிறக்கும் பொழுதே பிறரை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமண கலாச்சாரத்தை நம் முன்னோர்கள் உண்டு பண்ணாங்க. புரியுதா? அப்போ திருமணம் எதற்காக செய்கின்றோம்? அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையை சரியாக பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு தாயும் ஒரு தந்தையும் ஒரு குழந்தையை சரியாக பராமரித்தால்தான். இப்போ தாயே பார்க்கலன்னு வச்சுங்க, குழந்தை என்ன ஆகும்? குழந்தை அப்படியே கிடக்குது, அம்மா இல்லை அப்பா இல்லை. எறும்பு வந்து கண்ணில் கைய கண்ணில் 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 வாயில இல்லைன்னா எறும்பு கடிக்கும், கத்தும் தான் குழந்தை. அதை எடுத்து போட முடியுமா? முடியாது. அறிவாளி தான், ஆறு அறிவு ஏழு அறிவு எல்லாம் இருக்குது மனுஷனுக்கு. பத்து மாதம் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. யூரின் போயின்னு இருப்பான், டாய்லெட்லேயே இருக்கும் குழந்தை. டாய்லெட் போயிடுச்சுன்னா அந்த டாய்லெட்டுன்னு தெரியாது, அதே எடுத்து வச்சுன்னு மே மே மேன்னும்.
அந்த நிலைமை இந்த பத்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் யாருக்கும் இருக்கக்கூடாது. எட்டு மாதம் எடுத்தோன்னே தான் எட்டு அடி எடுத்து வைக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்து மதத்தில் தர்மத்தில் திருமணம் என்று ஒன்றை நடத்தினார்கள். நம்முடைய அடுத்த சங்கதியை ஒரு ஒழுங்காக கொண்டு சொல்வதற்காகத்தான் இந்த திருமணம் நடந்தது. இப்போ திருமணம் தான் எங்கே நடக்குது? லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு நாள் பொறுத்து டைவர்ஸ்ன்றான். இதுக்கு எடுத்துக்காட்டாக திரைப்படத்தில் இருக்கிறவனே இருக்கிறான். இப்போ சொல்கிறேன், ஒரு பெரிய உச்ச நடிகர், அவங்க சொல்ல சொல்கிறாங்க சொல்கிறேன், அவருக்கு இன்னமும் ஆர்ட்டில் பிரச்சனை. அவருக்கு பிரச்சனை ஆர்ட்டில் இல்லை, மனசில் தான். மனசும் ஆர்ட்டு ஒன்று தானே சாமி? இல்லை, அவர் எண்ணத்தில். ஒரு பேரன் பே ரெண்டு பேரனும் அழகாக இருக்கிறான், அவர் மாதிரியே இருக்கிறான், அவங்க அப்பா மாதிரியே இருக்கிறான். ஆனால் பிரயோஜனம் இல்லை, பொண்ணு மாப்பிள்ளை ஒழுங்காக இல்லை, அம்மா அப்பாவும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. நீ ஆயிரம் கோடி சொத்து வச்சிருந்தா பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பசங்க அம்மாவோட நிம்மதியாக தூங்கணுமா இல்லையா? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பான். நீ உச்ச நடிகனா இரு, உனக்கும் தொல்லை இருக்குது, உனக்கும் கஷ்டம் இருக்குது. இந்த கஷ்டத்தெல்லாம் போக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா இவர் வெளியே வந்துடுவார். ஆஹா, நூறு கோடி இரநூறு கோடி பணம் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? நிம்மதி இல்லையா? நிம்மதி இருந்ததா? இல்லை. அதனால் இந்து கலாச்சாரம் ஒரு சிறந்த கலாச்சாரம். இந்து மதம் என்பது ஒரு சிறந்த மதம். இந்து இந்து தர்மத்தை பற்றி, இந்து மதத்தை பற்றி பேசக்கூடியவர்களை கொச்சையாக பேசுவார்கள். ஒருத்தவங்க பார்க்குறேன், ஒரு பெரிய சாமியார், சிவன் வேடன், சிவ சிவ அடியார்னு வச்சுங்க, அவர் ஒரு ஒரு சிவனடியார் அப்படின்னு வேஷம்தான் போட்டார்னு வச்சுங்களேன். அவரை போயிட்டு கேட்காத கேள்விலாம் கேட்டுன்னுக்கிறான். அவரும் சிரித்து சிரித்து பதில் சொல்லினுக்கிறார். போடா வெளியேன்ட்டு போகணும். இந்து மதம்னா நான் கேவலமான மதம் நினச்சி எல்லாம் தப்பு தப்பாக நடந்துட்டு ஒன்றுக்குது. நீங்கள் தான் கேட்கணும். உங்களுடைய மதத்தை கொச்சைப்படுத்தணும்னா நீங்கள் தான் கேட்கணும், நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் இந்த திருமணம் என்பது என்ன அப்படின்னா சொல்லிட்டேன், பிள்ளை பெறுவதற்காக, பிள்ளையை பார்த்து கொள்வதற்காகத்தான். ஆனால் இப்போ இருக்கிற கலாச்சாரத்தில் அவர் அவர்களும் அவருடைய தேவைக்காக, எனக்கு உடல் சுகம் தேவை, பிறந்துச்சா குழந்தை பத்துக்கு போ, பார்க்குறேன் நிறையா பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க நல்லா இருக்குமா, ஒழுக்கமாக இருக்குமா, யோசிச்சு பாருங்கள், இருக்காது. தாய் ஒன்றிய தாயோட த தயவும் தந்தையோட கண்டிப்பும் இருந்தால்தான் அந்த குழந்தை இந்த சமுதாயத்துக்கு நல்லதை பணி செய்யும்.
இந்த ச இந்த சமுதாயத்தில் என்ன ஆகும்? ஒரு டிவி ஷோவில் பார்க்குறேன், யாரை அடித்த? முத முத எங்கள் அப்பாவை அடித்தேன்றான், கை தட்டுறான்லாம். அதை கண்டிக்கணுங்க. அதெல்லாம் கை தட்டுறதா? அப்பாவை புள்ளைய அடித்தானா அதை பார்த்து அந்த ஷோக்காரன் ஷோ போடுறான், அது போடலாமா? ஆ உனக்கு டிஆர்பி ஏறணும்னு சொல்லிட்டு போடலாமா? அதெல்லாம் அந்த பொழப்பு பொழப்புறதா உன் வாழ்க்கை? ஆ அதெல்லாம் போடலாமா? அதை பார்த்து நாலு பேர் அடிப்பான். ஒரு அப்பா முத முத நான் தான் அடித்தேன்றான். நீ எப்போ அடித்த, யார் அடித்த கேட்குறான் வந்தவன். நல்ல கதி போவீங்களா நீங்களா? ஆ கண்டிப்பாக நல்ல கதி போக மாட்டீங்க. இந்த கலாச்சாரத்தை சீரடிக்கக்கூடிய நீங்கள்லாம் ஒரு விஐபி, ஒரு செலிப்ரிட்டின்னு நினச்சிக்காதீங்க. கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னுள் இருக்கும் கடவுள். இது அவன் பார்க்குறானோ பார்க்கலையோ, சாமி சொல்ல சொல்கிறா சொல்கிறேன். ஒரு தந்தையை ஒரு மன மகன் அடிச்சிட்டானா அதை டெலிகாஸ்ட் பண்ணி போட்டு போட்டு காட்டுறான். இந்த பொழப்பு படுக்கிறதுக்கு வேறு எதனாச்சும் தொழில் பண்ணி போய்ச்சிக்கணும்லாமே. அந்த ஆங்கரையும் சொல்கிறேன், அந்த தொலைக்காட்சியும் சொல்கிறேன். இதெல்லாம் கண்டிக்கணுங்க. இதை கண்டிக்கிறதுக்கு யாரும் இல்லை. சமுதாயம் சீரேடு போகுது. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் இல்லை, ப ப ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பார்த்துக்கிறான் அந்த வீடியோவை. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பார்த்துக்கிறான். எங்கள் அப்பா முத முத நான் அடித்தேங்கன்றான். பலாரும் ஒன்று செவிலில் கொடுக்கக்கூடாது, அங்கே ஆங்கரே போய் கொடுக்கணும். பெற்று உனக்கு பத்து மாதம் பிறக்கு தூங்காமல் கொல்லாமல் பத்து மாதம் சுமந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆ இவன் சொல்கிறான், எங்கள் அப்பா நான் அடித்தேன், அது பெருமை அவருக்கு. அவரு என்ன கதி ஆக போகிறாருன்னு அவருக்கு தெரியும், அவருக்கு குழந்தை போகிறதா அவருக்கு தெரியும். அதனால் இந்த மெல்ல மெல்ல நம்மளுடைய கலாச்சாரம் சீர்கெடுகிறது. இதை அனைவரும் நம் இந்தாகப்பட்டவர் நம்ம தான் பார்க்குறவங்கள தான் சொல்கிறேன் நான். சும்மா நாமளும் கடந்து போகணும்னு நினைக்காதீங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தண்டனை உண்டு, கேட்காம இருக்கிறவங்களுக்கும் தண்டனை உண்டு. இப்போ துரியோதனன் பா பா பாஞ்சாலி சிலையை பிடிச்சி இழுக்கிறான். இழுக்கும் போது அங்கே குருதேவர் இருக்கிறார். யார்? முள்படுக்கையில் இருந்தார் அவர். அவர் என்ன பண்ணுறாரு, பாஞ்சாலியை பிடித்து இழுத்தாங்க இல்லையா, இழுக்கும் போது பார்க்கறார். அந்த பாவம் செஞ்சார், கேட்கல, வாய் பாவம் செஞ்சு போச்சு. யாரா? குரு. அவர் பேர் அவர் பேர் பீஷ்மர். பீஷ்மர் ஒரு தண்டனை நடக்கும்பொழுது அதை பார்த்தாரு, காதால் கேட்கல, வாயால் கேட்கல. அதனால் அவர் உயிர் போகும்போது தர்ம தேவதை அவரை உயிர் போகாமல் அளவில் வச்சு அம்பு படுக்கையில் படுக்க வச்சு இருக்குது. இது கதை அல்ல, நிஜம்.
பீஷ்மருக்கே அந்த கதி என்றால் இந்த நிகழ்வெல்லாம் பார்த்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு கேட்காமல் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக கேட்கணுங்க. இப்போ நான் பேசுறது எல்லாருக்கும் கேட்குது இல்லையா? ஆயிரம் பேர் கேட்கட்டும், ரெண்டாயிரம் பேர் கேட்கட்டும், நீங்களும் பேசலாம். அந்த வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்கிறார். வெறும் தப்பு மட்டும்தான் ட்ரெண்ட் ஆகணும்னு இல்லை, வன்மையாக கட்டிக்கணும். கமாண்ட் போடுங்க. அந்த பையன் அந்த அப்பாவை அடித்தது சொன்னது தப்பு, அதை டெலீட் பண்ணி வெளிட் பண்ணுறான்னு கலாச்சார சீர்கேடு நடந்து கொண்டு இருக்கிறது. பீஷ்மருக்கே அந்த கதி என்றால் உனக்கு என்ன கதி? பார்த்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருக்கிற என்ன கதி நடக்கும்? தட்டி கேளு. என்ன நேரத்து முறை ஜெயிலில் போட்டுருவோம், போட்டு போவோம். எத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்க போகிறீங்க? பத்து மாதம் ஜெயிலில் இருந்துட்டு தான் எல்லாம் வந்தோம். பத்து மாதம் என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், ஜெயிலு இருட்டறையில் போட்டு வச்சுருந்தாங்க பத்து மாதம். சுவாமி எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் வந்துக்கிறாரு. பயங்கரமான ஜெயிலு, நடமாடலாம் முடியாது, சாப்பாடெலாம் போட மாட்டாங்க. கண்ணு தெரியும், ஆனால் இருட்டாக இருக்கும், சத்தம் மட்டும் கேட்கும், ஆனால் என்ன நடக்குன்னு தெரியாது. எங்கே? கர்ப்ப காலத்தில். கர்ப்ப காலத்திலேயே நீ இருட்டலையில் ஜெயிலில் இருந்தவன் இந்த ஜெயிலுக்குன்னா பயப்படக்கூடாது. இந்து மதத்துக்கும் இந்து தர்மத்துக்கும் நம்ம கலாச்சாரத்துக்கும் சீர்கேடு எழுப்பும்போது நடக்கும்பொழுது அதை தட்டி கேட்க வேண்டியது ஒரு இந்தோட கடமை, உன்னுடைய கடமை என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.